மதுரையில் கோரிப்பாளையம், அண்ணாநகர், மாட்டுத்தாவணி, புதூர், சிம்மக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், வணக்கம். எவ்வளவு மணி நேரமாக அங்கு மழை பெய்து வருகிறது? மழையை சமாளிக்க என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகின்றது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அந்த கனமழை என்பது பெய்து வருகின்றது. மதுரை மாநகர் கோயில்பாளையம், அண்ணா நகர், அண்ணா பேருந்து நிலையம், மாட்டுத்தாவணி, புதூர், சிம்மக்கல், சிந்தாமணி, அனுப்பானடி, தெப்பக்குளம், பெரியார், அதே போன்று காளவாசல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காலை முதல் வெயில் அடித்து வந்த நிலையில் கருமேகம் சூழ்ந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தோம் என்றால் இப்ப தற்போது வந்து அந்த கனமழை என்பது பெய்து வருகின்றது. இதன் காரணமாக பார்த்தோம் என்றால் சாலைகளில் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் அந்த மழை நீர் தேங்கி இருக்கின்றது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த பாதிப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். இதமான குளிர்காற்று நிலை வருவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தாலும் சாலைகளில் அந்த மழைநீர் தேங்கியதன் காரணமாக வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ள உள்ளாகக்கூடிய அந்த நிலையும் நம்மால் நேரடியாக பார்க்க முடிகின்றது. ராஜா முத்தையா மன்றம், அதே போன்று ஹாக்கி போட்டி நடைபெற இருக்கக்கூடிய ரேஸ்கோர்ஸ் அந்த சாலையிலும் மழையின் காரணமாக அந்த சாலைகளில் வந்து மழை நீர் அதிக அளவில் தேங்கி இருக்கிறது. இதனால் வந்து வாகன ஓட்டிகள் செல்ல முடியாத நிலைக்கு வந்துட்டு அதிகமான வாகனங்கள் பழுதடையும் நிலையும் ஏற்பட்டு அதிகமான வாகனங்களை வந்துட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் இருசக்கர வாகனங்களை பழுது நீக்குவதற்கு கடைகள் இல்லாமல் வாகன ஓட்டிகள் வந்து வாகனங்களை வந்து தள்ளி சென்றும் அதே போன்று ஒரு சில இடங்களில் நிறுத்தி செல்லக்கூடிய அந்த நிலையும் இருந்து வருகிறது. இந்த மழையை சமாளிப்பதற்கு மதுரை மாநகராட்சி சார்பில் போதுமான எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. குறிப்பாக பல்வேறு பகுதிகளில் மழைநீர் அதிக அளவில் தேங்கியிருப்பதன் காரணமாக வாகன ஓட்டிகள் பாதிப்பிருக்கிறார்கள், பாதிப்புக்குள்ளாயிருக்கிறார்கள். போக்குவரத்து காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் அந்த போக்குவரத்து மாற்றங்களை செய்து வருகிறார்கள். ராகப்பிரியா.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
Chennai யோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.